சகல தோஷங்கள் போக்கும் மூலை அனுமன். சிவபெருமானின் ருத்ராம்சமாக கருதப்படுபவர் அனுமன். வைணவ கோவில்களில் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அனுமன் மூலஸ்தானத்தில் காட்சி தரும் கோவில்கள் மிக குறைவு. ஆனால் அவ்வாறு அமைந்திருக்கும் கோவில்கள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அத்தகைய சிறப்புடன் தஞ்சை மேல வீதியில் மூலை அனுமன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் பிரதாப வீர ஆஞ்சநேயர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. தலவரலாறு: தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர் பிரதாபசிம்மன் இந்த கோவிலை கட்டியுள்ளார். பிரதாபசிம்மனின் ஆன்மீக குரு ஆதிபீம ராஜகோஸ்வாமி சீடர் சேதுபாவா சுவாமிகள் மூலை அனுமனை பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. மன்னன் பிரதாபசிம்மன் பிரதாப வீர ஆஞ்சநேயரை தன் இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வந்தான். ஒரு முறை எதிரி படையினர் நாட்டை முற்றுகையிட்டனர். அப்போது மன்னன் பிரதாபசிம்மன் மூலை அனுமனை வேண்டினான். ஆஞ்சநேயரின் அருளினால் மன்னன் எதிரி படைகளை வீழ்த்தினான். தன் வாழ்நாளில் இறுதிக்கட்டத்தில் பிரதாபசிம்மன் ஆஞ்சநேயருடன் ஐக்கியமானான். எனவேதான் இங்குள்ள அனுமனுக்கு பிரதாப வீர ஆஞ்சநேயர் என்ற பெயர் ஏற்பட்டது. கோவில் அமைப்பு: தஞ்சையில் உள்ள 4 ராஜ வீதிகளில் மேல வீதியும் வடக்கு வீதியும் சந்திக்கும் இடத்தில் வடமேற்கு வாயு மூலையில் இக்கோவில் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். இதன் காரணமாக தான் இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு மூலை அனுமன் என்ற பெயரும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விமான கோபுரம் கொடிமரத்துடன் அமைந்துள்ள இக்கோயிலின் மூலஸ்தானத்தில் அனுமன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இவன் நின்ற கோலத்தில் வலது கரத்தில் அபயமுத்திரையும் இடது கரத்தில் சௌகந்திகா மலரை ஏந்தி அன்போடு அணைத்தபடி காணப்படுகிறார். வாலின் நுனியில் மணி அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் ருக்மணி சத்யபாமா சமேதராக கிருஷ்ணர், சீதையுடன் பட்டாபிஷேக ராமர், லட்சுமி நரசிம்மர், சங்கர நாராயணர் அமர்ந்த நிலையில் தியானம் செய்யும் அனுமன் சிற்பம் ஆகியவை காணப்படுகிறது. வாலை சுருட்டி அமர்ந்த ஆஞ்சநேயர் சிற்பமும் 10 தலை ராவணன் சிலையும் உள்ளன. பகவத்கீதையில் உள்ள 18 அத்தியாயங்களை குறிக்கும் வகையில் இந்த கோவிலில் 18 தூண்கள் காணப்படுகிறது. இதன் காரணமாக பக்தர்கள் 18 அகல் விளக்கேற்றி 18 முறை வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் 1008 முறை ராமநாமத்தை உச்சரித்தோ அல்லது 1008 முறை ராமநாமத்தை எழுதியோ மூலை அனுமனை வணங்கினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வழிபாடு: கார்த்திகை மாதத்தில் காலை மற்றும் மாலை வேளையில் 27 அகல் விளக்குகளை ஏற்ற வேண்டும். பின்னர் 27 வாழைப்பழங்களினாலான மாலையை சுவாமிக்கு சாற்றி வழிபட்டால் மீண்டும் பிறவாவரம் கிடைக்கும். அதே போல 27 எலுமிச்சை பழங்களாலான மாலை மற்றும் 27 வெற்றிலை கொண்டு தொடுக்கப்பட்ட மாலையை சாற்றி வழிபட்டால் யமபயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை அகலும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும் என்கிறார்கள் பக்தர்கள். மார்கழி மாத அமாவாசை தினத்தன்று அவதரித்த அனுமனை மார்கழி மாதத்தில் 108 முறை வலம் வந்து வழிபட்டால் நினைத்த வேண்டுதல்களை அடுத்த மார்கழிக்குள் நிறைவேற்றி தருவதாக நம்பப்படுகிறது. கோவிலில் 12 ராசிகள் அடங்கிய ராசி மண்டல சிற்பம் அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அவரவர் ராசிக்கு முன்பாக நின்று வழிபாடு செய்கின்றனர். மேலும் ஆண்டுதோறும் அமாவாசை தினத்தில் மூலை அனுமன் கோவிலில் அமாவாசை சிறப்பு வழிபாடு நடக்கிறது. அன்றைய தினம் காலை 10 மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது.
மாலை 6 மணிக்கு மூலை அனுமன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். தொடர்ந்து 18 அமாவாசை வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபடுபவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். புதிய மஞ்சள் திரியில் 18 எலுமிச்சை பழத்தில் தீபமேற்றி வழிபட்டால் செய்வினை பில்லி சூனியம் அண்டாது என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. பொதுவாக அனைவரின் வாழ்விலும் ஏழரை சனி வந்து 7.5 ஆண்டுகள் ஆட்டி படைக்கும். அதன்படி அனுமனின் வாழ்விலும் ஏழரை சனி காலத்தில் சனீஸ்வரன் அனுமனை பிடிக்க வந்தார். அந்த வேளையில் இலங்கையில் சிறைப்பட்டிருந்த சீதையை ராவணனிடமிருந்து மீட்கவும் படையெடுத்து செல்ல வசதியாகவும் கடலில் பாலம் அமைக்கும் பணியில் அனுமன் ஈடுபட்டிருந்தார். அதற்காக கருங்கற்கள் மீது ஸ்ரீராம ஜெயம் எழுதி அதனை தலையில் சுமந்து கடலில் வீசினார் அனுமன். அவ்வாறு வீசப்பட்ட கருங்கற்கள் கடலில் மிதந்தன. அந்த நேரத்தில் தான் வந்த செய்தியை அனுமனிடம் கூறினார் சனீஸ்வரர். உடனே அனுமன் தனது தலையில் சனி பகவானை அமர்ந்து கொள்ள அனுமதித்தார். சனீஸ்வரனும் அனுமனின் தலையில் அமர்ந்து கொண்டார். அப்போது பாலம் அமைக்க பெரிய பெரிய கருங்கற்களை அனுமன் தலையில் சுமந்ததால் பாரம் தாங்க முடியாமல் சனீஸ்வரன் தவித்தார். வலி தாங்க முடியாமல் சனி பகவான் 7.5 நிமிடத்தில் அனுமனை விட்டு விலகினார். 7.5 ஆண்டுகள் ஆளும் சனி பகவானை அனுமன் தனது சாமர்த்தியத்தால் 7.5 நிமிடத்தில் விலகிட செய்தார். மேலும் தனது பக்தர்களுக்கு துன்பம் விளைவிக்க கூடாது என்ற வரத்தையும் சனீஸ்வரனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். எனவே இக்கோவிலில் உள்ள மூலை அனுமனை மனதார வழிபட்டால் சனி தோஷம் நீங்கும் என்கிறார்கள் பக்தர்கள். அது மட்டுமின்றி தொடர்ந்து 18 அமாவாசைகள் அல்லது 48 சனிக்கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு வர வேண்டும். 18 அகல் தீபம் ஏற்றி சுவாமிக்கு 18 எலுமிச்சை பழங்களாலான மாலை சாற்றி கோவிலை 18 முறை வலம் வந்து 18 ரூபாயை காணிக்கையாக உண்டியலில் செலுத்தி வழிபட்டால் சனி தோஷம் உள்ளிட்ட நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். ஏழரை சனி, அத்தாஷ்டம சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, பஞ்சம சனி, கண்டக சனி மற்றும் சனி திசை, சனி புத்தி நடப்பவர்கள் மூலை அனுமனை தரிசித்தால் எப்படிப்பட்ட சனி தோஷங்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இக்கோவில் காலை 7 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். அமாவாசை தினத்தன்று நாள் முழுவதும் திறந்திருக்கும். அமைவிடம் தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் மேல வீதியில் இக்கோயில் அமைந்துள்ளது. தஞ்சை பழைய பஸ் நிலையத்திலிருந்தும் தஞ்சை ரயில் நிலையத்திலிருந்தும் ஆட்டோ மற்றும் வாடகை காரில் கோவிலுக்கு செல்லலாம். ராகு கேது தோஷம் நீக்கும் தலம். ஒரு சமயம் அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். அதில் கிடைத்த அமுதத்தை விஷ்ணு தேவர்களுக்கு வழங்கினார். அப்போது அசுரன் ஒருவன் தேவர்கள் உருவில் வந்து அமுதத்தை பருகினான். இதை அறிந்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணு தனது சக்ராயுதத்தால் அசுரனின் தலைவேறு உடல் வேறாக வெட்டி வீசினார். அமுதத்தை பருகியதால் அசுரனின் வெட்டப்பட்ட உடல் ராகுவாகவும் தலை கேதுவாகவும் மாறியது. இதன் காரணமாக சூரிய சந்திர கிரகணம் போது ராகுவும் கேதுவும் சூரியனையும் சந்திரனையும் கவ்வி பிடிப்பதாக கூறப்படுகிறது. இதனை எடுத்துக்காட்டும் வகையில் இக்கோயிலில் சூரிய சந்திரனை பாம்பு கவ்வி பிடிப்பதை போன்ற சிற்பம் உள்ளது. பக்தர்கள் அதன் அடியில் நின்று பிரார்த்தனை செய்தால் ராகு கேது தோஷம் நீங்கும் என்று பக்தர்களிடம் நம்பிக்கை உள்ளது.